பழமொழி நானூறு பகுதி இரண்டு. டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வர்களே, கடந்த முறை யூனிட் மூணிலிருந்து, அதாவது மரபுத்தொடர், உவமைத்தொடர், பழமொழிகள், அந்த பழமொழிகளிலிருந்து மூன்று வினாக்கள் நமக்கு கேட்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பழமொழி நானூறிலிருந்தும் நேரடியாக வினா வந்திருந்தது. அதனால் பழமொழி நானூறிலிருந்து முக்கியமான அந்த பழமொழிகளை உங்களுக்காக தொகுத்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். பகுதி இரண்டிலே நாம் இணைந்திருக்கிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய போட்டித் தேர்வு சார்ந்த விவரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா எங்களுடைய காணொளிகள் எல்லாமே உங்களை தேடி வரும். பழமொழி நானூறு வந்து ஆறாம் வகுப்பில் நமக்கு பாடப்பொருளாக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பாடலும் இருக்குது, அதை பார்ப்போம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அகுதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு அகா தவமே த தமமே வா தவமேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல் ஆற்றுணா வேண்டுவது இல். இதான் வந்து பழமொழி. இது வந்து கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படிங்கிற பொருளை குறிக்கும். நம்ம வந்து கற்க வேண்டிய நூல்களை வந்து சிறப்பாக நம்ம கற்றுட்டோம்னாக்கா நம்ம எந்த நாடு சென்றாலும் எல்லாமே கற்றவர்களுக்கு தன்னாடாக கருதப்படும். அதனால் அவனுக்கு அங்கே உணவு கையில் எடுத்துகிட்டு போக தேவையில்லை அப்படிங்கிற பொருளை இதை கொடுத்துருக்குறாங்க. அதாவது கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம், ஆற்றுணா வேண்டுவது இல். இதுதான் இந்த பழமொழி உணர்த்துவது. இதுக்கு நமக்கு மூதுரையில் ஔவையாரும் ஒரு மூதுரை பாடலையும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது கற்றவர்களுக்கு எந்த நாடு சென்றாலும் அது தன்னாடு போல் இருக்கும் அப்படின்னு ஒரு பாடலை கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக பாருங்கள், அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னாக்கா, தளராதவன் செல்வனாவான். அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு. அந்த கடைத்தெருவில் மேயக்கூடிய அந்த இளங்கன்று வந்து அப்படியே இருக்காது, எதிர்காலத்தில் அது வளர்ந்து நல்ல ஒரு சிறப்பான எருதாக மாறும், மாற்றமடையும் அப்படிங்கிறது தான் இதனோட கருத்து. அதாவது முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், முயற்சி உடையவர் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற பொருள் இது. நிச்சயமாக இது வந்து பழமொழி நானூறாக இருந்தாலும் செல்வத்தை பெறுவதற்கான வழியாக கூறப்பட்டாலும் நம்ம போட்டித் தேர்வர்களுக்கு இது ஒரு முக்கியமான பழமொழியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர் முயற்சி இருந்தால் நிச்சயமாக நம்மளால் வெற்றியை அடைய முடியும் என்பதற்கு இந்த பழமொழியை நாம் பின்பற்ற வேண்டும். அடுத்து பாருங்கள், அடுப்பின் கடை முடங்கும் நாயை புலியாம் எனல். அடுப்பில் அடுப்பு ஓரத்தில் ப அடுப்பில் பூனை குட்டி போடுது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம கிராமப்புறத்தில். அதே தான் இதுவும். அடுப்பில் வந்து அதுக்கு எதுக்கு சொல்லுவோம்னா, நம்ம வந்து உணவு சமைக்க முடியாத சூழலில் வறுமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அதை சொல்கிறது. அதே போல் இது வந்து அங்கே இருக்கிறது புலியாம், நாயை வந்து புலின்னு சொல்கிறது அப்படின்னா எதுக்கு அப்படின்னா குடிப்பெருமையின் சிறப்பு. அதை கொஞ்சம் பார்க்கணும். நம்ம அதாவது பழமொழியுடைய படிக்கும்போது ஒரு கருத்தாக தோணும், ஆனால் அதுக்கு உள்கருத்து என்ன சொல்லணுங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். குடிப்பெருமையின் சிறப்பு. இப்போ அங்கே வந்து அடுப்போரத்தில் இருக்கிற நாயை புலின்னு சொல்வது எப்படி அப்படின்னாக்கா, குடிப்பெருமை இல்லாதவர் உயர்ந்த பண்பினர் ஆதல் இல்லை. உயர்ந்த பண்பை அவங்க பெற முடியாது அப்படிங்கிற கருத்து தான் இங்கே சொல்லி, அதுக்காக இந்த பழமொழிக்கு குடிப்பெருமையின் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பொருளாக எடுத்துக்கணும். அணியெல்லாம் ஆடையின் பின், அதுக்கு என்ன பொருள் அப்படின்னாக்கா, அறிவு ஆடை போன்றது. அறிவு ஆடை போன்றது. அதாவது எவ்வளோ விலை மதிப்பற்ற செல்வங்கள் இருந்தாலும் எல்லாமே நம்ம ஆடைக்கு பிறகு தான் நம்ம அணிய முடியும். அதே போல் வந்து அறிவுடையவர்கள் வந்து அவர்களுக்கு நிறைய செல்வங்கள் சேரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக சொல்லியிருக்கிறாங்க. அணியெல்லாம் ஆடையின் பின், ஆடை தான் வந்து முதன்மையானது, அறிவு ஆடை போன்றது. அம்பலம் தாழ் கூட்டுவார் அப்படின்னா அதுக்கு பொருள் வந்து வம்புக்காரனின் வாய். அதாவது வாயை வைத்து கொண்டு சும்மா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லுவாங்க. இப்போ ஊர் பொதுவிடத்தை வந்து பூட்டி அடைக்க முடியாது. ஒரு அறை அப்படின்னா நம்ம பூட்டிடலாம், ஊர் பொதுவிடத்தை வாட்டி அடைக்க முடியுமா? நமக்கு முடியாது. அம்பலம் தாழ் கூட்டுவார், முடியாது. அதுபோல் பிறர் மீது இரக்கமில்லாமல் பழி சொல்லி தூற்றக்கூடிய இயல்புடைய ஒரு வாயை வந்து அடைக்க முடியாது. அதான் இதனுடைய கருத்து. அம்பலம் தாழ் கூட்டுவார், வம்புக்காரனின் வாய். அடுத்து பாருங்க, ஐரை விட்டு வரால் வாங்குபவர். இது மேம்பாக்க பார்த்தா நமக்கு ஒன்றும் புரியாது. இதோடைய பொருள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பயன் நோக்கி செய்வது உதவியாகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், ஐர மீன் வந்து நல்ல ஒரு மீன் தான். அதை வந்து தூண்டிலில் கோர்த்து போட்டு பெரிய வரால் மீன் பிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு இது எதுக்கு பொருந்தும் அப்படின்னாக்கா, நாம் வந்து பிறருக்கு எதிர்பார்த்து உதவி செய்வது, நான் உதவி செஞ்சாக்கா அதன் மூலமாக நமக்கு அந்த பொருள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து செய்வது, அந்த மாதிரி கருத்து உடையது ரெண்டும். அதனால் வந்து ஐயரை விட்டு வரால் வாங்குபவருங்கிறது பயன் நோக்கி செய்வது உதவியாகாது. ஈகைனா எப்படி இருக்குன்னா கடமையை கருதி செய்யணும் அப்படிங்கிறது தான் அதோடைய பொருள். இதுக்கு நம்ம குறள் கூட நமக்கு இது குறள் சொல்லியிருப்பாருங்க. வறியார் கொன்றிவதே ஈகை மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரதுடைத்து அப்படிங்கிற அந்த குறளும் இந்த பழமொழிக்கு பொருந்துவதாக இருக்கிறது. ஆயிரம் காக்கைக்கோர் கல், ஆயிரம் காக்கைக்கு ஓர் கல் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ என்னென்னா மக்களிடம் அன்பு. ஆயிரம் காக்கை விரட்டுறதுக்கு ஒரு கல் போதுங்கிற மாதிரி மக்கள் அன்பு பெற்ற ஒரு மன்னனால் வந்து எந்த போர் ப பகைவர்களையும் போரிலையும் வெல்ல முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆயிரம் காக்கைக்கு ஓர் கல், மக்களிடம் அன்பு. அடுத்து பாருங்கள், ஆற்று கரும்பனை அன்ன துடைத்து. கரும்பனையை பனையோட பயனை பற்றி சொல்லியிருக்கிறாங்க அதில். அப்போ என்ன, பனை போல செய்யும் உதவி அப்படிங்கிறது. அப்படின்னா என்ன, இந்த பனை மரம் வந்து நம்ம அதை வந்து விதையை போட்டு வளர்த்து ஆளாக்குறது, அது வந்து ஒரு நீண்ட கால பயிர். அது அது பிறகு தான் வந்து பயன் கொடுக்கும். அந்த பயனை வந்து அந்த உருவாக்குனவங்களால் பெற முடியாது. பிறகு வரக்கூடிய சந்ததிக்கு தான் அந்த பனையோட பயன் கிடைக்கும் அப்படியும் ஒரு கருத்து சொல்லலாம். அதே போல் வந்து பனை என்பது வந்து நீரை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு தாவரம், மரம். அது வந்து நமக்கு அதன் பயனை நாம் வந்து உணர்த்த வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் அப்போ நம்ம உதவி செய்வதும் அதுபோல் பசித்தவருக்கு உதவாமல் நம்ம செய்யக்கூடிய உதவி வந்து வீணற்றது. உரிய நேரத்தில் உதவியை செய்யணுங்கிறது தான் பனை பனை போல செய்யும் உதவி. ஆற்ற கரும்பனை அன்ன துடைத்து. இருதலை கொல்லி என்பார். யார்? போலி நண்பர்கள் கேடு செய்வார்கள். உண்மைதானே? அதாவது நண்பரையும் பகைவரையும் ஒன்றாக கருதக்கூடாது. நண்பருக்கு உரிய மரியாதையை கொடுக்கணும், பகைவரை நாம் வந்து எட்ட வச்சு பார்க்கணும். ரெண்டு பேருக்கும் ஒரே இதை கொடுத்தோம்னா அவருடைய நிலை வந்து இருதலை கொல்லி அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அதாவது நான் சில நேரம் சமாதானம் செய்ய போகும்போது கூட அவங்க வந்து இருவருமே ரெண்டு மக்கள் பகையாகக்கூடிய சூழல் ஏற்படும். அதை இந்த பழமொழி உணர்த்துது. இருதலை கொல்லி என்பார் யாருன்னா போலி நண்பர்கள் கேடு செய்வார்கள். இல்லையே ஒன்றுக்கு உதவாத ஒன்று. அது உத உதவாதது எதுவுமே உலகத்தில் இல்லை அப்படிங்கிறது இதனுடைய பொருள். உதவாதது எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு உதவாத பொருள் எதுவுமே இல்லை. எத்தகைய நண்பராலும் சமயத்திற்கு ஒரு உதவி கிடைக்கும். அதாவது சிறு துரும்பும் பல்குத்த உதவும். இல்லையே ஒன்றுக்கு உதவாத ஒன்று, உதவாத எதுவுமே இல்லை. அடுத்து பாருங்கள். இறைத்தொறும் ஊரும் கிணறு கொடுக்க கொடுக்க பெருகும். கிணறை வந்து தோண்ட தோண்ட எவ்வளோ ஆழம் எடுக்கிறோமோ தோண்ட தோண்ட நமக்கு அது தண்ணி அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே போல் செல்வத்தை உதவிகளை வந்து கொடையை செய்ய செய்ய நமக்கு செல்வம் பெருகுங்கிறது இதனுடைய பொருள். அதாவது ஒருவனுக்கு வந்து நல்ல ஊழ் அதனோட ஊழ்வினை பயன் பயன் வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறள் பாருங்கள். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. திருக்குறளும் அதுதான் இந்த கருத்தை வலியுறுத்தியிருக்கு. உண்ணும் துணை காக்கும் கூற்று கூற்றமும் உட்பகையும். உண்ணும் துணை காக்கும் கூற்று அப்படின்னாக்கா கூற்றமும் பகையும். போலி நண்பர்களை ஆராய்ந்து ஒதுக்க வேண்டும். இந்த கூற்றமானவன் அப்படின்னா அது யமன். யமன் வந்து என்ன பண்ணுவோம், நம்ம அந்த ஒரு உயிரை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவர்களை அவங்க வந்து உயிரோடு இருக்கணும் அது வரைக்கும் அப்படிங்கிறதுக்காக பாதுகாத்து வளர்ப்பானாம். அவன் நேரம் வரும்போது உயிரை பறிச்சுக்குவான் அப்படின்னு சொல் சொல்லுவாங்க. அதனால் போலி நண்பர்களை ஆராய்ந்து ஒதுக்குதல். உண்ணும் துணை காக்கும் கூற்று கூற்றமும் உட்பகையும். உமிக்குற்று கை வருந்துமாறு பயனற்றவனின் உறவே வேண்டாம். பயனற்றவனின் உறவே வேண்டாம். இப்போ நெல்லை குத்துனோம்னா என்னாகும்? உமி வேறு அரிசி வேறு கிடைக்கும், அதில் ஒரு பயன் இருக்குது நமக்கு. ஆனால் உமியை குத்துனோம்னா எதுவுமே ஆகாது, கை தான் வலி ஏற்படும். அதுதான் இதை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அடுத்தவர்கள் துன்பம் வந்த காலத்தில் உதவாத ஒருவன் பயனற்றவன். உமி குற்று கை வருந்துமாறு பயனற்றவனின் உறவு வேண்டாம். உலக்கை மேல் காக்கை. அப்போ அளவற்று ஆசைப்படுபவர், அதிகமாக ஆசைப்படுறவங்க. எப்படின்னா உலக்கையை வந்து நிறுத்தி வைக்கிறது சிரமம். அப்படியே இருந்தாலும் அதில் காக்கா உட்காந்தாலும் உரல் இருக்கிற உணவை வந்து உண்ண முடியாது. அப்போ எதுவும் நடக்காது. அதுதான் அறியாமை உடையவர்களின் முயற்சியும் பயனற்று போகும். உலக்கை மேல் காக்கை அளவற்று ஆசைப்படுவார். உவர் நிலம் உட்கொதிக்குமாறு அப்படின்னா பகைவனை அன்பால் வசமாக்க முடியாது. இது யதார்த்தமான உண்மை. அந்த உவர் நிலங்கிறது எப்போதுமே வந்து அது வெப்பம் உடையது. அதை வந்து நாலு பக்கம் நல்லா கட்டி தண்ணி நிரப்பி வச்சு குளிர்படுத்தணும்னு நம்ம நினச்சோம்னா அது தவறு. அது எப்போதுமே வந்து அதுக்கு அதுக்குரிய பண்பான அந்த வெப்பத்தை வெளியிடுமாறு தான் இருக்கும் அது. அதுபோல் வந்து பகைவர்களுக்கு எவ்வளவு நம்ம நல்லதை செஞ்சு அவர்களை வந்து நம்ம மூலம் கொண்டு வரணும், நம்மளோட அன்பு அன்பாக வச்சுக்கணும்னு நினைக்கிறது வந்து தவறு, முடியாத ஒன்று அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நிலம் உட்கொதிக்குமாறு, கொதித்தல் வெப்பம், பகைவனை அன்பால் வசவாக்க முடியாது. இது போன்று உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை சிறப்பாக கொடுத்து கொண்டு இருக்கிறோம். நமது சேனலை பார்த்துட்டு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பழமொழிகளை சிறப்பாக படித்து தேர்வில் சிறப்பு மதிப்பெண் பெற வாழ்த்துகள்.